உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வழிகள் 5 இருக்கின்றது. இந்த 5 வழிகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஒரு வழி 2 வழி உங்களுக்கு சரியா இருக்கின்றன முடிவெடுக்காங்க. 5 வழிகளையும் முயற்சி செய்யுங்கள். அதுக்காக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலாவது வழி குடும்ப பெரியவர்களிடம் விசாரித்தல். ரெண்டாவது வழி பூர்வீக கிராமம் அல்லது, அதாவது இதை பற்றி விரிவாகவும் சொல்ல போறேன், அதாவது முழுமையாக கேளுங்கள். பூர்வீக கிராமம் அல்லது வீட்டை பார்வையிடுதல். அடுத்தது ஜாதகத்தில் குலதெய்வத்தை கண்டறிதல், எப்படி செய்யலாம் என்றதெல்லாம் சொல்ல போறேன். அடுத்தது நாலாவது குலதெய்வம் அருள் பாலிக்க காத்திருத்தல் அல்லது அறிகுறிகள் அல்லது கனவுகள். அடுத்தது ஐந்தாவது பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன பிரார்த்தனை செய்யலாம் என்பதையெல்லாம் சொல்ல போறேன். ஆகவே முழுமையாக இழுத்து இழுத்து பார்க்காம முழுமையாக பார்த்தா தான் விளங்கும். குலதெய்வம் எங்கே இருக்கு, இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம், இப்படி கண்டுபிடிக்கலாம், உங்களோட குலதெய்வம் இருக்கா என்பதை பற்றி எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். விளங்காட திரும்பி பாருங்கள். மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்குள்ளே இருக்கு, கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் என்னாலும் அறிஞ்சு கொள்ள முடியுங்களா அந்த வீடியோவில் இருக்கிற கமெண்டில் எழுதி கேளுங்க. இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் இதில் கைரேகை சம்பந்தம், கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டோம். மற்ற குரு வச்சு சனி வச்சு ராகு வச்சு பலன்கள், புத்தாண்டு பலன், 6 வருட புத்தாண்டு பலன் 2005 2030 வரைக்கும், 7.5 சனி பலன், 7 வருட 7.5 சனி பலன் எல்லாம் போட்டுக்கிறேன். மற்ற ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், உங்கள் கையில் இருக்கின்ற உங்களோட அதாவது ஜாதகத்தை வச்சு இப்படி பலன் சொல்லுவோம், அதை கை ரேகையை வச்சு பலன் சொல்லிக்கிறேன். உங்களுடைய திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், பணம், பிறப்பில் இருந்தா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு இல்லாட்டி பணமே வராத, இல்லாட்டி வந்து வந்து போகுமா, உங்கள் அரசு வேலையா தனியார் வேலையே இல்லை, எத்தனை வயதில் கிடைக்கும், ஆயுள் காலம், சகலவற்றையும் உங்கள் கையில் இருக்கின்ற கூடிய புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். பார்த்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். வீடியோக்களை சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஓல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போடும் அனைத்து வீடியோக்களும் வரும். நீங்கள் போட போகிற கொமானுக்கு நான் போடுற பதிலும் வரும். அந்த பதிலுக்கு நீங்கள் லைக் பண்ணி அதுக்கான பதில் எழுதினாத்தான் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு நான் தெரிந்து கொள்ளலாம். சரியா? அப்ப சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். குலதெய்வம் எங்கே இருக்கு என்று கண்டுபிடிப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றது. ஒன்று, குடும்ப பெரியவரிடம் விசாரித்தல். மிக முக்கியமான மற்றும் எளிமையான வழி. உங்க குடும்பத்தில் உள்ள அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியவர்கள் யார்கிட்ட என்னாலும் சரி, உறவினர்களிடம் விசாரித்து தெரிந்து கொள்ள குலதெய்வத்தை பற்றி விவரங்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். சரியோ? இது சும்மா நார்மலான வழி. சரியோ? அடுத்தது குலதெய்வத்தின் பெயர், கோயில் இருக்கும் இடம், இந்த கோயிலுக்கு எப்போது செல்ல வேண்டும், அங்கு என்னென்ன சடங்குகள் செய்வார்கள் போன்ற விவரங்களையும் அவர்கள் சொல்லக்கூடும்.
வழி வழியாக வரும் கதை, சில சமயங்களில் குலதெய்வம் உருவான கதை அல்லது அது தொடர்பான குடும்ப பாரம்பரியங்கள் பற்றியும் அவர்கள் சொல்ல வாய்ப்புள்ளது. சரியோ, ஒரு வயசு போனவர் பார்த்து உங்கள் உறவுகளில் போய் நீங்கள் விசாரித்து பார்க்கலாம். இது பொதுவானது, நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடியது. நான் விசாரித்தேன், அவர்களுக்கும் தெரியல என்னென்று கண்டுபிடிக்கிறேன், அதுக்கான வழியும் நான் சொல்ல போறேன். ஆகவே முழுமையாக வீடியோவை கேளுங்கள். ரெண்டாவது, பூர்வீக கிராமம் அல்லது வீட்டை பார்வையிடுதல். 5 வழிமுறைகளை சொல்ல போறேன், அதுல இருக்குது முழுமையா 5 வழிமுறைகளை எங்களுங்க. சரியோ, உங்கள் குடும்பத்தில் பூர்வீக கிராமம் அல்லது உங்கள் தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா வாழ்ந்த இடத்திற்கு சென்று விசாரிப்பது அல்லது அந்த நல்ல வழி அது. கிராம பெரியவரிடம் விசாரித்தல், அந்த ஊரில் இன்னும் வசிக்கும் பெரியவரிடம் உங்கள் குடும்ப பெயரை சொல்லி விசாரிக்கலாம். உங்கள் குலதெய்வம் குறித்த தகவல் கிடைக்க வாய்ப்புள்ளது. பழைய ஆவணங்கள், பழைய புத்தகம், நில ஆவணங்கள் ஏதேனும் இருந்தால் அதில் குலதெய்வம் கோவில் பற்றிய குறிப்புகளும் இருக்கலாம். கிராமத்து கோயில்கள், சில சமயங்களில் குலதெய்வ கோயில் பூர்வீக கிராமத்திலேயே இருக்கும். அந்த கிராமத்தில் இருக்கும் சிறிய கோயில்கள் அல்லது மக்கள் அதிகமாக வழிபடும் கோயில்கள் பற்றி விசாரித்து அறிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது, ஜாதகத்தில் குலதெய்வத்தை கண்டறிதல். ஜாதகத்தில் எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம் நினைக்கிறீர்களா? 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். குழந்தை பாக்கியம் மட்டும் அல்ல, 5ஆம் இடம் லக்னத்திலிருந்து எண்ணும் போது உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் இந்த குலதெய்வத்துக்குரியது. குலதெய்வத்தை அறிய முடியும். 5ஆம் பாவம், ஒருவரின் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இது குலதெய்வம், முன்னோர்கள் மற்றும் அவர்களின் ஆசீர்வாதத்தை பற்றியது. 5ஆம் பாவாதிபதி மற்றும் கிரகம். 5ஆம் அதிபதி எந்த ராசியில் இருக்கிறார், எந்த கிரகத்துடன் சேர்ந்துள்ளார் அல்லது எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறார் என்பதை பொறுத்து குலதெய்வம் எந்த தெய்வம், சிவபெருமான், அம்மன், முருகன் போன்றவை ஒன்று என்று ஓரளவுக்கு அறியலாம். அதாவது 5ஆம் இடத்தின் அதிபதி 5ஆம் இடத்து கிரகத்தை பொறுத்து வரும். அதாவது 5ஆம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரனை எந்த அதிபதி பார்க்கின்றார், அதற்கான கடவுள் யார் என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் உங்கள் குலதெய்வத்தை அறிந்து கொள்ளலாம். அதுதான் அர்த்தம். இல்லாட்டி 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவானின் அதிபதி யார், அதற்கான கடவுள் யார், அவர்தான் உங்கள் குலதெய்வம். 5ஆம் பாவ அதிபதி மற்றும் கிரகம், 5ஆம் அதிபதி எந்த ராசியில் இருக்கின்றார் என்பதை, எந்த கிரகத்துடன் சேர்ந்துள்ளார் அல்லது எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகின்றார் என்பதை பொறுத்து குலதெய்வம் எந்த தெய்வம் என்று நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அது முருகனாயும் இருக்கலாம், சிவனாயும் இருக்கலாம், அளவு அறியலாம். அது மட்டும் இல்லாமல் தசாபுத்திகள், சில தசாபுத்திகள் நடக்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும்.
அடுத்தது நாலாவது குலதெய்வம் அருள்பாலிக்க காத்திருத்தல் அல்லது அறிகுறிகள். சில சமயங்களில் மேற்கண்ட வழிகள் எதுவும் கைகூடாத நிலையில் குலதெய்வம் தானாகவே உங்களை தன்னை வெளிப்படுத்தக்கூடும். அதாவது கனவுகள், அதாவது உங்கள் குலதெய்வம் கோயிலையோ அல்லது குலதெய்வத்தையோ கனவில் காண்பது, திடீர் எண்ணங்கள், ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற திடீர் ஆசை அல்லது எண்ணம் மனதில் தோன்றுவது, அதுதான் உங்களின் குலதெய்வம் என்பதை குலதெய்வமே உங்களுக்கு உணர்த்துகின்றது என்பது அர்த்தம். சுப நிகழ்வுகள், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்வுகளின் போது குலதெய்வம் குறித்த பேச்சு வருவது, அது உங்களை அறியாமல் உங்களின் காதில் விழும், நீங்கள் கிரகித்துக் கொள்ளுங்கள் அல்லது அதற்கான வாய்ப்புகள் கிடைப்பது. சகுனங்கள், சில நம்பிக்கைகளின்படி நல்ல சகுனங்கள் மூலம் குலதெய்வம் தன்னை உணர்த்தலாம். சரியா? கனவின் மூலம் அல்லது சுப நிகழ்வின் போது சிலர் கதைப்பதன் மூலம் குலதெய்வ கோயிலுக்கு செல்வதற்கான வழிகள் பேச்சுக்களின் மூலம் உங்களுக்கு கிடைக்கலாம் குலதெய்வம் இது என்பது. எல்லா திடீர் எண்ணங்கள், அதாவது குறிப்பிட்ட கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற திடீர் ஆசையை உங்களுக்கு குலதெய்வமே உணர்த்துவார். அடுத்தது ஐந்தாவது, பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் குலதெய்வம் யாரென்று தெரியாதவர்கள் பொதுவான சில பரிகாரங்களை செய்யலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஒருவனுக்கு கிளிக் பண்ணுங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் வீடியோவில் இருக்கிற குமான் மூலம் ஜாதகம் சொந்த கைரேகை சொந்தம் பரிகாரம் சம்பந்தமா வேற என்னாலும் ஆன்மீகம் சம்பந்தமா எழுதி கேட்கலாம். லைக் பண்ணுங்கள், மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள். குலதெய்வம் யாரென்று தெரியாதவர்கள் பொதுவான சில பரிகாரங்களை செய்யலாம். பொதுவான தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடித்த சிவன், பெருமாள், ஆஞ்சநேயர், அம்மன் அல்லது முருகப்பெருமானை வணங்குங்கள். அதாவது உங்களுக்கான இஷ்ட தெய்வம், பிடித்த தெய்வம் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்குவதன் மூலம் மூதாதையரை வழிபடுதல், இறந்தவர்களை வழிபடுதல், அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வம் எங்களின் குலதெய்வம் வழிபடுவதன் மூலம் நேரான எண்ணங்கள், நேரான சம்பவங்கள் நடைபெறும். எதிர்மறையான சம்பவங்கள் வீட்டில் இல்லாமல் போகும், பிரச்சனைகள் இல்லாது குறையும். ஆனால் குலதெய்வம் மட்டும் இல்லை, மூதாதையர் இறந்தவர்களும் எங்களுக்கு ஒரு குலதெய்வம்தான். அந்த இறந்தவர்களுக்கான அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களை நினைத்து அன்னதானம் செய்வது போன்றவற்றை செய்யலாம். இது குலதெய்வத்தின் அருளை பெற உதவும். குலதெய்வம் தெரியாதவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள், எங்கள் குலதெய்வமே குலதெய்வமே தங்கள் யாரென்று தங்களுக்கு தெரிய வைக்கும். தெரியவில்லை என்று நினைப்பவர்கள் நீங்கள் யாரென்று எங்களுக்கு உணர்த்த வேண்டும். எங்கள் குலதெய்வத்தை குலத்தையும் குடும்பத்தையும் காக்க வேண்டும் குலதெய்வமே என்று மனமுருக பிரார்த்திக்கவும். உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் மற்றும் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போதும் மனமுருக பிரார்த்தித்து குலதெய்வம் யாரென்று எங்களுக்கு காண்பித்து குலதெய்வம் எங்களை காப்பாற்ற அருள் செய்யுங்கள் என கும்பிடுங்கள். எங்கள் குலதெய்வத்தை குடும்பத்தையும் காக்க வேண்டும் என்று மனமுருக பிரார்த்திக்கலாம். அது குலதெய்வத்தை நேராக போய்த்தான் கும்பிடணும் இல்லை. குலதெய்வமே நீ எங்கே இருக்கிறேன்னு தெரியவில்லை, எங்களுக்கு வழிகாட்டப்பா, நீங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து நேரான எண்ணங்களை ஓட்டு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து நிம்மதியாக விளவிடு, உங்கள் குலதெய்வத்தை கண்டறிய உதவும் என்று நம்புகிறேன். மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை கண்டறிய இந்த 5 பரிகாரங்கள் மற்றும் 5 சம்பவங்களை உங்களுக்கு முழுமையாக உதவும். இதில் நீங்கள் முயற்சி செய்து பார்க்கணும் இந்த 5 வழிகள்லையும். ஆகவே முழுமையாக விளங்காடி திரும்பி திரும்பி கேட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு வழி கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு 5 வழிகளையும் முயற்சி செய்து பாருங்கள். முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது வழிகளை முயற்சி செய்து பாருங்க. முடியாட்டி நாலாவது வழி, நாலாவது வழியும் பெரிதாக முடியாவிடில் ஐந்தாவது வழி பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மற்றும் உங்களின் இறந்தவர்களுக்கான தர்ப்பணம், அமாவாசை தர்ப்பணம் கொடுத்தல் போன்றவற்றை செய்து குலதெய்வமே எங்கள் குடும்பத்தை காப்பாற்று, எங்களுக்கு நீ எங்கே இருக்கிற காப்பாற்று கனவு மூலமோ இல்லாட்டி ஆட்களின் மூலமோ உங்களுக்கு அசரீரியாக ஆட்கள் கதைப்பதன் மூலமோ உங்களுக்கு குலதெய்வம் அவரே தெரிய வைப்பா. இல்லாட்டி அது பெண் தெய்வமாக இருக்கலாம், இல்லாட்டி ஆண் தெய்வமாக கூட உங்களின் குலதெய்வம் இருக்கலாம். இவற்றை பயன்படுத்தி கண்டறிந்து கொள்ளலாம்.